ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சனிப்பயிற்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் அமோகமான வளர்ச்சி இருக்குமா? வருமானம் நல்லபடியாக வருமா சார்? எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயத்தில் தான் இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க? அஷ்டம சனி வரப்போகுது. ஆனால் அஷ்டம சனி நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, முன்னாடியில் அந்த அஷ்டம சனி தான் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா எல்லாரை விட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இந்த இடத்துல சிம்மத்துக்கு வந்து சனி பகவான் ஆகாத ஒரு கிரகம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிரி ஆறாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உங்கள் சிம்ம ராசிக்கு அகெயின்ஸ்டாக செயல்படக்கூடியது. அவர் எட்டாம் இடத்துக்கு போகக்குள்ள மறைந்து போறார். அப்போ மறைமுகம் பாவகிரகங்கள் மறைமுகமாக போகக்குள்ள வருமானத்தை தருவார். அப்போ எட்டாம் இடத்துல என்ன வருமானம் வரும்? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் பண்ணுறது, லாட்ரி வாங்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வழிகளில் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணவங்க, இப்போ தங்க நகை சம்மந்தப்பட்டவங்க, அதே டைம் விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க, அது புதையல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த நிலக்கரி சுரங்கமாக இருக்கட்டும், அதாவது பெரிய பெரிய தொழில் பண்ணுறவங்க, கண்ணுக்கு தெரியாத தொழில்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க, பல இடத்துலேருந்து வருமானம் வரும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமான பணத்தை வருமானத்தை வந்து உங்கள் தொழிலில் கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கு அமோக வளர்ச்சியை கொடுப்பார். அதே மாதிரி கலை, கட்டிடம், அரசியல், இதுலேயும் சினிமா, அந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க, இதெல்லாம் சிம்ம ராசியில் தான் இருப்பாங்க. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு வருமானம் இந்த வழிகள் நிச்சயமாக கூடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் சுக்கிரன் தான். அப்போ சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக எப்போதுமே நன்மையை தான் செய்வார். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கிரகமான குரு பகவான், குரு பகவான் வந்து உங்களுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் பதினொன்றாம் இடத்துல போறார். அப்போ அவரும் சேர்ந்து இந்த சனி பயிற்சியில வந்து உங்க வண்டி ஓடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். உங்க வாழ்க்கை சக்கரத்தை இயக்கிறதே குரு தான். ஏன்னா குரு உங்க ராசிக்கு அஞ்சுக்குரியவர். அப்போ அவருடைய உதவி இல்லாமல் உங்களால் ஒரு அணுவும் அசையாது. ஏன்னா குரு தாங்க பணம், குரு தான் தனக்காரகன். அப்போ குருவை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். சனி பகவான் போன்ற கிரகங்கள் நமக்கு பாவ கிரகங்களா இருக்கனால அவர் வந்து மறைமுகமான பணத்தை நிச்சயமாக கொடுப்பார். சரி, வருமானம் வந்துருச்சு, இப்போ செலவு பண்ணாமல் நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கக்குள்ள நிச்சயமாக கடன் பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வட்டிக்கு பணம் வாங்காதீங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு சின்னதாக தொழில் வந்து பண்ணுங்க. அப்போ தொழில் அபரிவிதமான வளர்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், இப்போ இதில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து வருமானம் வந்து உங்களுக்கு வரக்கூடும். ஸோ சனி பயிற்சி சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் காலகட்டங்கள் கொஞ்சம் சோதனையாக இருந்தாலும் பின்னாடி மிகப்பெரிய சாதனை கொடுக்கும். ஏன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு குரு நன்றாக இருக்கார். அப்போ இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு வந்து பயணத்துக்கு குரு உதவியாக இருக்க போகிறார். அப்போ கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ சதவீதம் வரும்? எண்பது சதவீதம். எண்பது சதவீதம் சூப்பராக இருக்கும். இருபது சதவீதம் மட்டும் தான் நீங்கள் அலாட்டாக இருக்கணும் வருமான விஷயங்கள்ல. அப்போ லாக் ஆகாமல் நீங்கள் வந்து இருக்கணும். எந்த விஷயத்திலும் யாரையுமே நம்பாமல் நேரடி களம் நீங்கள் இறங்க வேண்டும். அப்போ சிம்மராசியில் நட்சத்திரம் மகம், பூரம், உத்திரம். அப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டரை வருஷமும் மொத்தமாக தலை பாரத்தை கொடுப்பாரான்னு சனின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அப்போ நமக்கு ஒரு இப்போ ஒரு பாதம் இதில் இருக்கும், ரெண்டு பாதம், மூணு பாதம் இருக்கும், நாலு பாதம் வச்சுக்கோங்களேன். இதுலேயும் அப்படி தான் இருக்கும். இதில் ஒரு பாதம் மட்டும்தான் இருக்கும். அப்போ தொள்ளாயிரம் நாட்கள் நம்ம எடுத்துக்கணும். எத்தனை நாள்? தொள்ளாயிரம், நைன் ஹண்ட்ரட் டேஸ். சனியின் டிராவலே நைன் ஹண்ட்ரட் டேஸ். அப்போ உங்களுடைய மக நட்சத்திர ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா? நூறு நாளுங்க. அந்த நூறு நாள் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கும். அப்போ அவமானங்கள் கொஞ்சம் லைட்டாக எட்டி பார்த்துட்டு போகும். அப்போ அவமானம் எதுக்கு ஏற்படுதுன்னா, உங்களை தெளிந்த நீரோடை போல மாற்றுவதுக்கு சனி செய்யக்கூடிய வேலை தான் அஷ்டம சனி. அஷ்டம சனி அலர்ட்டாக இருக்கணும், வேற ஒன்றுமே இல்லைங்க. சிம்பிளானது என்னன்னா வருமானத்தையும் கொடுக்கும் அது. ஸோ உங்கள் நட்சத்திர பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்க. சிம்மத்துக்கு சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுங்க. சிவ வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. கஷ்டமான காலத்தில் சிவன் தட்சிணாமூர்த்தி தான் உங்கள் கூட ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுடைய வருமானம் நிலைத்திருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.